எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா பாதம் போற்றி. ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் என்றும் உலகெங்கும் உள்ள ராஜநிலை டிவி ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண கொண்டாடும் அனைவருக்கும் ராஜநிலை டிவி சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிட ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் பதினஞ்சாம் தேதி சனிக்கிழமை இன்று ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சு மணி முதல் எட்டு நாற்பத்தஞ்சு மணி வரை, மாலை நாலு நாற்பத்தி அஞ்சு மணி முதல் ஐந்து நாற்பத்தஞ்சு மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சு மணி முதல் பதினொன்று நாற்பத்தஞ்சு மணி வரை, இரவு ஒன்பதரை மணி முதல் பத்தரை மணி வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை, குளிய நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை, யமகண்டம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. இன்றைய திதி ஏகாதசி திதி. நட்சத்திரம் சதய நட்சத்திரம் மதியம் இரண்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை, பின்பு பூரட்டாதி நட்சத்திரம். யோகம் துருவம் நாம யோகம். கர்ணம் வணிசை கர்ணம் மதியம் மூணு மணி ஐம்பத்தஞ்சு நிமிடங்கள் வரை, பின்பு பத்திரை கரணம். சந்திராஷ்டமம் கடகராசி பூச நட்சத்திரத்துக்கு மதியம் இரண்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை, பின்பு ஆயில்ய நட்சத்திரம். கிரக நிலவரங்கள்: கடகராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கன்னி ராசியில் சுக்கிர பகவான், துலாம் ராசியில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான், விருச்சக ராசியில் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் சந்திர பகவான், சனி பகவான் மற்றும் ராகு பகவான். ஒவ்வொரு மாதமும் நம்ம ஜோதிட குறிப்பில் வந்து பாத்தீங்கன்னா பலவிதமான டிப்ஸ்கள் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதம் வாழ்க்கையில வெற்றி பெற ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் பிறந்தவங்களுக்கு என்னென்ன செஞ்சோம்னா வாழ்க்கையில வந்து வெற்றி அடையலாம், அப்படி எளிமையான ஒரு டிப்ஸ் தான். முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். இதில் பிறந்த நபர்கள் வந்து வாழ்வில் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சாவே அவங்க வாழ்க்கையில நிச்சயமாக வெற்றி அடைவார்கள். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா தினமும் ஒரு நெல்லிக்காய் அல்லது நெல்லிக்காய் ஊறுகாய் வந்து சாப்பிட்றதுல வந்து எடுத்துக்கலாம், சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? அல்லது அட்லீஸ்ட் வாரம் ஒரு முறையாச்சும் இந்த நெல்லிக்காயை வந்து சாப்பிட்றது வந்து இவங்க வாழ்க்கையில வந்து மேன்மையை தரும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா பசு மாட்டுல கறந்த பால், பசுமாட்டு பால்ல இருந்து தயாரிக்கப்பட்ட வெண்ணெய், மோர், தயிர் இதை வந்து சாப்பிட்டுக்கிட்டே வந்தாங்கனாலும் வாழ்க்கையில வந்து கண்டிப்பாக வெற்றி அடைவார்கள்.
அதே மாதிரி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட ஆடைகள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்கணும். டிப் டாப்பாக வந்து ட்ரெஸ் நீட் போட்டுக்கிட்டு வந்தாவே இவங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும், அதிர்ஷ்டம் வந்து உண்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பவர் கிளாஸ், அதாவது வந்து பவர் கிளாஸ் வந்து கூலிங் கிளாஸ் இருந்ததுனாவே இவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். மொபைல் ஃபோனில், டிபியில் அல்லது வந்து வீட்டில் வந்து இவங்க ரெகுலராக பார்க்கக்கூடிய இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கோணம், அதை வந்து அந்த காலத்தில் வந்து குடும்ப கட்டுப்பாடு முக்கோணம்னு சொல்லுவாங்க. அதை வந்து இவங்க வந்து வச்சுக்கிட்டாலே இவங்களுக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கக்கூடியதான். வாழை இலையில வந்து சாப்பிட்றது வந்து இவங்களுக்கு வந்து சிறப்பு. வாரம் ஒரு முறையாச்சும் வாழை இலையில சாப்பிட்டு பழகுங்க. சாப்பிட்டு முடிச்ச பிறகு வாழைப்பழம் வந்து எடுத்துக்கிட்டாலும் ரொம்ப அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். புல்லாங்குழல் இசையை வந்து கேட்டுட்டு வந்தாலும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் இவங்களை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு. அதே மாதிரி கல்லா பெட்டியில் வந்து மயில் இறகு வந்து வச்சுக்கலாம். பணம் எங்கெல்லாம் இவங்க வந்து வைக்கிறாங்களோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மயில் இறகு வந்து வச்சுக்கிட்டாவே இவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை வந்து தரக்கூடியது. இந்த எளிய டிப்ஸை வந்து ஏதாவது ஒன்று ரெண்டாச்சும் நீங்கள் வந்து ரெகுலராக பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து வாழ்க்கையில வெற்றி அடைவார்கள். புதுசாக பார்க்கக்கூடிய நம்ம rajanilai TV நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண்ணை வந்து மணிக்கட்டில் வந்து எழுதிட்டு வாங்க. ஓகேங்களா? அந்த மணிக்கட்டில் எழுதிட்டு வரும்போது உங்களுக்கு வாழ்க்கையில தேவையான எல்லா விதமான அதிர்ஷ்டமும் கிடைச்சிரும். தொடர்ந்து எழுத விடாது. ஆனால் முயற்சி பண்ணி எழுதிட்டீங்கன்னா நீங்கள் வெற்றியாளர் தான் வருவீங்க. இந்த மாதிரி பர்மனெண்ட் மார்க்கர் ஒன்று வாங்கிக்கிங்க. இந்த மார்க்கரை பயன்படுத்தி எழுதிட்டு வாங்க. இது வந்து கிரீன், ரெட்டு, ப்ளூன்னு வரும். அது உங்கள் ஜாதகத்தை தகுந்த மாதிரி அதிர்ஷ்டமான கலரை எடுத்துட்டீங்கன்னா இன்னும் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் சீக்கிரமாக கிடைச்சிரும். மேச ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் முப்பத்தி ரெண்டு. ரிஷபராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி ரெண்டு. மிதுன ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி நாலு. கடகராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி ஒன்னு. கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ஒன்பது. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி நாலு. விருச்சக ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி நாலு. இது அனைத்தும் வந்து காமனான ராசி பலன் தான். உங்களோட ஜாதகத்துக்கு தேவையான அதிர்ஷ்ட எண்ணும் வந்து இருக்கு. அது தெரிஞ்சுக்கணும் கீழே உள்ள WhatsApp நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. நீங்க பயன்படுத்தக்கூடிய செல்போன் நம்பர்லேருந்து ஏடிஎம் பின் நம்பர்லேருந்து எல்லாம் நம்ம வந்து சரியான அலைவரிசையில் வச்சுக்கிட்டாவே தெய்வம் உங்களுக்கு தேடி வந்துடும். ஈஸியா வெற்றியாளராக மாற முடியும். தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பது. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பதினாறு. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பத்து. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பன்னெண்டு. இந்த ராசி பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு உங்க மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க. அந்தந்த ராசிக்காரர்கள் கண்டிப்பாக வெற்றியாளராக நீங்க மாறுவீங்க. உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.